Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழறிஞர் பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர்களின் தொண்ணூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டந்தோறும் அவரது உருவ சிலையை அமைத்திட தமிழக அரசு முன்வர வேண்டுமென அதிரடியான கோரிக்கையை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் பேட்டியின் மூலமாக தெரிவித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழறிஞர் பாவலர் பெருஞ்சித்தனார் தொண்ணூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா பாளையங்கோட்டை மகாராஜ நகரில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வீர வணக்கம் முழக்கமும் முழங்கப்பட்டன.
எங்கள் ஐயா பாவலரேறுவுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வணங்குகின்றோம், வணங்குகின்றோம். ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாவலரேறு பெருஞ்சித்தனாருக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழ் தேசிய தந்தை,
தமிழ் தேசிய தந்தை
பாவலேறர் பெருஞ்சித்தனார் அவர்களுக்கு
பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர்களுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை,
தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை,
தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை
தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தமிழை காக்க, இனத்தை காக்க,
தமிழை காக்க, இனத்தை காக்க,
தமிழை காக்க, இனத்தை காக்க,
தமிழை காக்க, இனத்தை காக்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
எங்கள் ஐயா பாவலேறர் தமிழர்கள் நாங்கள்
எங்கள் ஐயா பாவலேறு தமிழர் நாங்கள்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், வணங்குகின்றோம்,
மறக்க மாட்டோம், வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்,
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
எங்கள் ஐயா வணங்குகின்றோம்.
எங்கள் ஐயா வணங்குகின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
புலிகள் கனவுகள் வெல்லட்டும்.
புலிகள் கனவுகள் வெல்லட்டும்.
புகழ் வணக்கம், புகழ்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா பாவாணருக்கு, பெருஞ்சித்தனார் அவர்களுக்கு, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
எங்கள் ஐயா பாவாணருக்கு, பெருஞ்சித்தனார் அவர்களுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
தமிழ் குலத்தில் மா வீரன்,
தமிழ் குலத்தில் மா வீரன்.
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
எங்கள் ஐயா பெருஞ்சித்தனாரே,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்வில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர் சேகர், மாநகர இளைஞரணி செயலாளர் சின்னத்துரை, மாவட்ட இணைச் செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், தமிழ் சான்றோர் பேரவை நிர்வாகி வழக்கறிஞர் சுதர்சன், தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகி புல்லட் ராஜா டேனியல், புரட்சி பாரதம் கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் மணிகண்டன், நாம் தமிழர் கட்சி சர்மிளா, கண்மணி லலிதா, கண்மணி நிலா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகி செயலாளர் பரமசிவம், இளைஞரணி நிர்வாகி சிவந்தி முத்துவளவன், பொன்முருகன், மனோபாஸ்கர், ஷாம், சிவந்தி துரைமுருகன், சிவந்தி மாதவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசுக்கு அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டியை தோழர் கண்மணி மாவீரன் அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
கொடுக்காரு தமிழ் அரசு.
பாவலர் பெருஞ்சித்தனார் அவர்களுடைய இன்று தொண்ணூற்றி ஓராவது பிறந்த நாள். இன்று நெல்லை மாவட்டம் தமிழர் அமைப்புகளாம் சேர்ந்து அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்த நிகழ்ச்சி இன்று மகாராஜா நகரில் நடைபெற்றுள்ளது. பெருஞ்சித்தனார் கொண்ட கனவுகள் வந்து தமிழ் ஈழம் மலர வேண்டும். அவர் நீண்ட ஆண்டு கனவு. அதற்காக முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து ஒழிச்சுதான் பெருஞ்சித்தனார். அவ்வளவு குரல் கொடுத்தார். அந்த பெருஞ்சித்தனார் தமிழுக்காக வாழ்நாள் முழுவதுமாக போராடினார். அவர் ஒரு அரசு ஊழியராக இருந்தும் அந்த அரசு பணியை தூக்கி தூர விட்டுவிட்டு மக்களுக்காக பாடுபட்ட, மக்களுக்கு தமிழுக்காகவே பாடுபட்ட பெருஞ்சித்தனார். அவருக்கு இன்றைக்கு புகழ் வணக்கம் செலுத்துவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு திருவுருவ சிலை இல்லை. அதனால இந்த அரசு வந்து அவருக்கு சென்னையில ஒரு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும், அதுபோல மாவட்டந்தோறும் அவருக்கு ஒரு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் சொல்லி இன்று நாங்கள் அவர் தமிழர்களாக சேர்ந்து அவருக்கு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இன்று அவருடைய பிறந்த நாளைக்கு இன்றைக்கு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மிக சிறப்பாக இன்றைக்கு கொண்டாடப்பட்டது. வேற எதுவும் கேளுங்க கேளுங்க சொல்றேன்.
இல்லைன்னா இப்ப தேர்தல் வரப்போகுது, தமிழை முன்னிலைப்படுத்துற அந்த அரசு இதை செய்வாங்களா எதிர்பார்க்குறீங்களா?
ஆ ம் இது தமிழ்நாட்டில் தமிழ் தான் முன்னிலையில் இருக்குது. அதை வந்து சில பேர் அதை கடந்து போறார்கள். ஆட்சியாளர்கள் இன்றைக்கு ஆண்ட ஆட்சி ஆளுகிற ஆட்சி வந்து தமிழருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறார்கள். இந்த மாதிரி த தமிழுக்காக பாவலர் பெருஞ்சித்தனார், தேவநேய பாவாணர், பாரதிதாசன், பாரதி, இந்த மாதிரி எத்தனையோ தமிழறிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்கு அரசே அவர் முன்னெடுத்து அரசு சில தலைவருக்கு அரசியல் அறிவிச்சிருக்காங்க, ஒரு சில தலைவருக்கு அரசியல் அறிவிக்கல. வருங்காலத்தில் இது அரசியல் அறிவிச்சு அரசு இப்போ தேவநேய தென்காசி மாவட்டம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்குது. அவருக்கு மணிமண்டபம் கட்டணும், அதை சங்கரன் கோயில கட்டணும்னு சொல்லி அங்க இருக்க திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் எந்த ஊர்ல பிறந்தாரோ அந்த ஊர்ல தான் அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஆட்சி மொழி சட்டத்தை வந்து முழுமையாக நிறைவேற்றாம தமிழக அரசு இருக்குது. வருங்காலத்தில் இந்த ஆட்சி மொழி சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற என்று நாங்கள் தமிழர் அமைப்புகள் எல்லாம் குரல் கொடுத்து தான் வரோம். இந்த வார கால கட்டத்தாட்டும் அதை உடனடியாக முழுமையாக ஆட்சி மொழி சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு இந்த அவருடைய பிறந்த நாளுக்கு கோரிக்கையாக தமிழக அரசு வைக்கிறோம்.